ஓம் நமோ நரசிம்மாய நமக. எங்கே இருக்கின்றான் உன்னுடைய ஹரி என்று இரண்யகஷ்பு கேட்க, பிரகலாதன் தந்தையே எங்கும் இருக்கின்றான் என்னுடைய ஹரி என்று கூற, அந்த தூணை புடைக்க அதிலிருந்து தோன்றிய நரசிங்கம். நரசிம்ம அவதாரம் நடந்தது ஒரு முகூர்த்தத்துக்கும் குறைவான காலமே. ஆனால் அந்த நரசிம்ம அவதாரம் நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயங்கள் அலாதியானவை. எல்லாமே முடிந்துவிட்டது என்று நாம் நினைக்கும் பொழுது இன்னும் வாழ்க்கையில் எதுவும் முடியவில்லை, உன்னுடைய மகிழ்ச்சிகரமான ஒளிமயமான நாட்கள் காத்திருக்கின்றன என்று கூறி நமக்கு எல்லா விதமான நம்பிக்கையையும் கொடுத்து நம்மை தூக்கிவிடக்கூடிய தெய்வம் நரசிம்மன். நரசிம்மனுக்கு தன்னுடைய பக்தர்களின் கண்களில் இருந்து கண்ணீரோ தன்னுடைய பக்தர்கள் மனதினிலே ஏக்கமோ இருந்தால் பிடிக்காது. நம்மை விட அவன் நமக்காக நம்முடைய நன்மைக்காக தன்னை வருத்திக் கொள்பவன். அவனுடன் கூடிய கூடவே இருக்கக்கூடிய லக்ஷ்மி தேவி, இவ்விருவரும் இருக்கும்பொழுது நமக்கு ஏது குறை? துவை ரக்ஷதி ரக்ஷகைஹி கிமன்யஹி துவை சாரக்ஷதி ரக்ஷகைஹி கிமன்யஹி இது நிஷ்டிதி தீஹி ஸ்ரயாமி நித்யம் நிருஹரே வேகவதி தட்டாஸ்ரயம் தாம் என்று சுவாமி தேசிகன் தன்னுடைய காமாசி காஷ்டகத்திலே கூறியபடி, நரசிம்ம தெய்வம் என்று ஒருவன் இருக்கும்போது நான் ஏன் மற்ற தெய்வங்களை வேண்ட வேண்டும்? அந்த நரசிம்மனே என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்கிறான். ஒருவேளை நரசிம்மன் ஸ்ரீ நரசிம்மன் என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்யவில்லை என்றால் மற்ற எந்த தெய்வங்களால் என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும்? எனவே எனக்கு நரசிம்மனே கதி. என்னுடைய பாபங்களையெல்லாம் கரைக்கக்கூடியவன். ஒரே ஒரு முறை அவனை அழைத்தால் போதும், எங்கிருந்தாலும் ஓடி வந்து என்னுடைய அருகினிலேயே இருந்து எனக்கு நம்பிக்கையையும் புத்துணர்ச்சி மூட்டுபவன் நரசிம்மன். இன்றைய பிரதோஷ நாளிலே அந்த நரசிம்மனின் தாழ் படிவோம். நம்முடைய கஷ்டங்கள், வினைகள், வேதனைகள், மனதை பிழியும் பாரங்கள் அனைத்தையும் அவன் தன்னிடத்திலே எடுத்துக்கொண்டு நம் மனதை லேசாக்கி, நம் மனதை சந்தோஷமாக்கி, நாம் வேண்டக்கூடிய அனைத்தையும் கொடுத்து நாம் படக்கூடிய சந்தோஷத்தை தான் பட்ட சந்தோஷமாக எண்ணி நம்மை காக்கக்கூடிய நரசிம்மரை தொழுவோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.